நிலம் திடீரென அசைந்து சத்தமிட்டு நடுக்கம் ஏற்படுவதை தான் நாம் நிலநடுக்கம் என்று அழைக்கிறோம். ஆனால் இந்த நடுக்கம் உண்டாகும் பின்னணி ஒரு ஆழ்ந்த இயற்கை அதிசயம். பூமியின் மேல்தடம் சுருக்கமாக, அதாவது டெக்டானிக் பிளேட்ஸ் எனப்படும் பெரிய பாறை அமைப்புகளால் உருவானது. இவை ஓயாமல் நகரும் தன்மை கொண்டவை. சில நேரங்களில் இந்த பிளேட்டுகள் ஒருவருக்கொன்று மோதும், ஒரு பக்கம் உரசும் அல்லது ஒன்றின் கீழே மற்றொன்று செல்லும். இந்த மோதலால் பாறைகளுக்குள்ளே பெரும் அழுத்தம் மற்றும் கிழிசல் உருவாகின்றது. இந்த அழுத்தம் அதிகமாகி ஒரு சமயம் தாங்க முடியாமல் விட்டுவிடும் போது அந்த புள்ளியில் திடீர் நிலைமாற்றம் ஏற்படுகிறது. அதே சமயம் அந்த சக்தி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிக்குள் பரவி நிலம் அசையும். இதுவே நிலநடுக்கம். இந்த நடுக்கம் ஏற்படக்கூடிய பகுதியை ஃபோக்கஸ் என்றும் அதனுடைய மேல் பகுதி எபிசென்டர் என்றும் அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் பூமியின் வெடிப்புகள் அதிகமாக உள்ள இடங்களிலே நிலநடுக்கம் ஏற்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.